வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிங்கமும் வரி குதிரையை பற்றி பார்க்கலாமா? ஒரு மிகப்பெரிய காட்டில் ஒரு சிங்கராஜா வந்து ஆட்சி செஞ்சுட்டு வந்துச்சான். அந்த சிங்கத்துக்கு வந்து ரொம்ப கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகமாக, அதனால கடவுள் பேரை சொல்லி அந்த சிங்கத்தை ஏமாற்ற ஆரம்பிச்சிச்சிங்களா மற்ற மிருகங்கள்லாம். ஒரு நாள் அந்த சிங்கராஜாவுக்கு ரொம்ப பசியாம். பசியில் வேட்டையாடலான்னு போகும்போது ஒரு வ வரி குதிரையை பார்த்துச்சான். வரி குதிரையை பார்த்ததும் உடனே வேகமாக ஓடி போய் அந்த வரி குதிரையை பிடிச்சிச்சான். அந்த வரி குதிரைக்கு சொல்லிச்சான், அரசே, நாங்கள் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. கடவுள் கையாலேயே எங்கள் உடம்பெல்லாம் முழுவதும் கோடு போட்டு பிறந்திருக்கிறோம் பாருங்கள். எங்களை வேட்டையாட கூடாது. உடம்புல இதேமாரி கோடு கோடாக இருக்கிற எந்த ஒரு இதையும் நீங்கள் வேட்டையாடக்கூடாதுன்னு சொல்லிடுச்சான். அந்த சிங்கமும் வரி குதிரையை விட்டுடுச்சான். அப்புறம் அந்த வரி குதிரை ம மித்த வரி குதிரையெல்லாம் சிங்கத்து மேலே இருக்கிற பயமே போயிடுச்சான். சிங்கம் தூங்கிட்டு இருக்கும் போதும் ஓடுறதும் ஆடுறதும் டான்ஸ் ஆடுறதும் சந்தோஷமாக இருந்துச்சுங்களா அந்த வரி குதிரைங்க. அதை அந்த அந்த சிங்கத்துக்கு ஒரு யோசனை வந்துச்சான். பக்கத்து காட்டுக்கு தூது அனுப்பி அங்கேருந்த புலிகள்லாம் கூட்டுன்னு வந்து வரி குதிரைகளை வேட்டையாட சொல்லுச்சான். அப்படியே வந்த புலி ஒன்று வரி குதிரையை பிடிச்சிச்சான். திரும்பவும் அந்த வரி குதிரை சொல்லிச்சான், எங்களை மாதிரியே கோடு இருக்கிற மிருகங்களை தான் கொல்லணும் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு புலி சொல்லிச்சான், கடவுள் எங்களுக்கும் கோடு போட்டிருக்காரு, என் உடம்ப பாரு, உங்களை நான் வேட்டையாட தான் கடவுள் என்னை படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிச்சான் அந்த புலி. அப்போ தான் அந்த வரி குதிரைகளுக்கு உண்மையான ஆபத்தை புரிஞ்சுதான். சிங்கராஜா கிட்ட போய் சொல்லாமல் இருந்திருந்தா கூட வேற காட்டுக்கு வேற பக்கம் நம்ம போய் தப்பி தப்பிச்சுக்கிட்டு இருக்கலாம். இப்போ நிறைய புலி புலிகள் இங்கே வந்திருக்கு. நம்ம எல்லாம் மொத்தமாக புலிக்கிட்ட புலி கூட்டத்துக்கிட்டே நம்ம மாட்டிக்கிட்டோமேன்னு நினச்சி அந்த வரி குதிரைகள்லாம் வருத்தப்பட்டுச்சான். பாய் குட்டீஸ்.